We've been living in sin so long, all the feels are gone. Fella stopped me on the street last night, said everything's alright. Roller coaster, make it through the day upright. It seems your meal ticket is gone, but life goes on. I could never imagine something better. Yeah, right. Now you're cooking on high heat in the middle of the street. Roller coaster, take me to a better time. Let's go. All sing your high line with the roller coaster of life. Yeah. It's time to all choose your timeline on the roller coaster of life. Oh, you seem to easily forget how to place your bet. When everyday life gets you down, you gotta steal the crown.
Hello friends, very good morning. So ஃபைனலாக இன்றைக்கி வந்து நம்மளோட ஒர்க் அவுட்டை ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நாக் அவுட் பண்ணியாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ ஆஃபீஸுக்கு நம்ம எல்லாருமே வந்து கிளம்பணும். ஸோ சூப்பருங்க, இன்றைக்கி டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டேன். இன்றைக்கி சீக்கிரமாகவே ஏஞ்சிட்டேன். ஓகே, இன்றைக்கி ஒரு கருத்து, சோம்பேறித்தனம். <laughs> நான் கொஞ்ச நாள் முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி இல்லை, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நானும் இந்த டாப்பிக்கில் மாட்டியிருக்கேன், சோம்பேறித்தனம். ஸோ சோம்பேறித்தனம் இருந்ததுனாலே laziness, அது இருந்தாலே வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ரொம்ப டயர்டாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் தூங்கணும்னு ஃபீல் ஆகும், அப்படியே மைண்டே ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கும். ஸோ எதுலேயுமே ஒரு விருப்பம் இருக்காது, நாட்டம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வரும். ஸோ லேசினஸை வந்து கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சோன்னா சூப்பராக கிட்டு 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 கிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம லைஃப்பில் என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும். ஸோ அதனால் laziness வரும். எப்போ வரும்னா கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் வரும். அப்போ இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து நான் இந்த சைக்கிளிங்கோ இல்லைன்னா ஜாக்கிங்கோ நான் இது மாதிரி போகிற போது அறுபது எழுபது வயசில் இருக்கவங்க எல்லாமே வந்து வாக்கிங்கு, லைட் ஜாக்கிங்கு, சைக்கிளிங்கு நான் நிறைய பார்க்குறேன். ஸோ இந்த வயசுலேயும் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க கிரேட்டில். அந்த மாதிரி நாமளும் நம்ம லைஃப்பில் இந்த laziness அப்படி தூக்கி ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக காலையில் சீக்கிரமாக எஞ்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஃபுட்டு ப்ராப்பரான ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் இல்லாமல் ஒழுங்காக சாப்பிட்டு இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட லைஃபு ஃபிட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நோய்கள்லேருந்து தள்ளியும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கருத்து கொஞ்சம் மொக்க போட்டேன்னு நினைக்கிறேன். எனிஹவ் பரவாயில்ல, அது கொஞ்சம் நல்லது தான்.
ஸோ சம்டைம்ஸ் பூமராக இருக்கிறது கூல் தான். Okay fine. Okay guys, see you tomorrow. And and ஃபைனலாக என்ன கேட்க போகிறேன், லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப். ஓகேங்களா? Okay guys, love you all. Bye, see you tomorrow.